மற்றவர்களை சரியா தவறா என பார்ப்பதை விட்டுவிட்டு, இன்றைய சூழ்நிலையில் அவர்கள் அப்படி நடந்து கொண்டார்கள், மற்றபடி எல்லோரும் நல்லவர்களே என இறைவனின் பார்வையில் உலகத்தை காணத் தெரிந்த நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். மன்மனாபவ மாமேகம் யாது கரோ, அலைபாயும் மனதை என்னில் ஈடுபடுத்து, என் ஒருவனை மட்டுமே நினைவு செய். இது இறைவனின் மகா வாக்கியம். இறை நினைவு மட்டும்தான் நமது எல்லா பிரச்சனைகளுக்குமான ஒரே ஒரு தீர்வு, நமது எல்லா நோய்களுக்குமான ஒரே ஒரு அருமருந்து, களைப்படைந்த மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதல், கடந்த கால அத்தனை கர்ம வினைகளையும் நொடியில் அழித்துவிடும் ஆன்மீக ஆட்டம் பாம். ஆனால் அன்போடு இறைவனை நினைக்க முயன்றால் நமது பிரச்சனைகளும் பிறரது குற்றங்களும் தானே நம் முன்னால் வந்து நிற்கிறது. தொடர்ச்சியாக ஒரு நிமிடம் இறைவனை நினைப்பதே பெரும் சவாலாக இருக்கும் பொழுது சதா சர்வ காலமும் அவரை எப்படி நினைவு செய்வது என்ற கேள்வி நம் மனதில் எழுவது இயல்பே. நம்மை சுற்றிலும் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாகவும் பல்வேறு பிரச்சனைகள் தரும் மனிதர்கள் இருப்பதாகவும் நாம் தாம் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகம் பற்றியும் இங்கு நிகழும் நிகழ்வுகள் பற்றியும் நம்மை சுற்றி இருக்கும் நல்லவர்கள் கெட்டவர்கள் பற்றியும் இறைவனின் பார்வை என்ன, இறைவனின் அபிப்பிராயம் என்ன? நமது அபிப்பிராயம்தான் நமக்கு பெரியதாக இருக்கிறது. இறைவனோ பாரபட்சம் இல்லாமல் எல்லோரையும் நேசிக்கின்றார். அவருக்கு யார் மீதும் வெறுப்போ கோபமோ இல்லை. அவர் பார்வையில் இங்கு எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவரது படைப்பு நாம், அவரது குழந்தைகள் நாம். நமக்கு மட்டும் ஏன் இந்த ஏற்றத்தாழ்வுகள், நன்மை தீமைகள், லாப நஷ்டங்கள் எல்லாம் தெரிகிறது? அதற்கு இறைவன் கூறும் பதில், நஷ்டோ மோகா, பற்றுதலை அழித்தவர் ஆகியிருங்கள். பிற மனிதர்கள் பொருட்கள் மீதிருக்கும் பற்றுதலை மட்டும் அல்லாது நமக்கு மிக அருகில் இருக்கும் நமது உடல், நமது சிந்தனைகள், தீர்மானங்கள், நம்பிக்கைகள் அடங்கிய உணர்வு, மனம், புத்தி, சுபாவங்களின் மீது இருக்கும் பற்றுதலையும் நீக்கிவிடுங்கள். காலகாலமாக இந்த மனம், புத்தி, சுபாவம் மாறிக்கொண்டேதான் வந்திருக்கிறது. நேற்று எதை நாம் சரி என்று நினைத்தோமோ இன்று நமக்கு அது தவறாக தெரிகிறது. இன்று காலையில் நமக்கு எது நல்லதாக தோன்றியதோ மாலையில் அதுவே தீயதாக தோன்றுகிறது. இறைவன் கூறுகிறார், நிலையற்று இருக்கும் இந்த மனம் புத்தி சுபாவத்தின் மீதிருக்கும் பற்றுதலையும் நீக்கிவிடுங்கள். அதாவது இது என் மனம், என் புத்தி, என் சுபாவம் என்ற பற்றுதலையும் நீக்கிவிடுங்கள். அவற்றோடு ஒன்றிவிடாமல் விடுபட்டு சாட்சியாக பார்க்க பழகுங்கள். ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு குணாதிசயம், ஒவ்வொரு கதாபாத்திரம். அந்தந்த நேரத்தில் ஒவ்வொன்றும் வெளிப்படுகிறது. கால ஓட்டத்தில் அது மறைகிறது. மீண்டும் நேரம் வரும்பொழுது அது வெளிப்படுகிறது. இதில் ஆகா என்றோ ஐயோ என்றோ எதுவுமே இல்லை.
திரையில் ஆயிரம் காட்சிகள் தோன்றி மறைகின்றன, ஆனால் திரை திரையாகவே இருக்கிறது. கண்ணாடியில் ஆயிரம் பிம்பங்கள் தோன்றி மறைகின்றன, ஆனால் கண்ணாடி கண்ணாடியாகவே இருக்கிறது. இறைவனும் அப்படித்தான் இருக்கின்றார். இறைவனின் பார்வையில் யாருடைய வெளித்தோற்றமும் தென்படுவதில்லை. வெளிப்புறமாக நமக்கு தெரியும் எந்த குறை நிறையும் அவருக்கு தெரிவதில்லை. அவை வெறும் தற்காலிகமான கதாபாத்திரம் என்பதை அவர் நன்கே அறிவார். காளி கோயிலில் திருட்டு போய்விட்டது. தனது நகைகளையே காப்பாற்றிக் கொள்ளத் தெரியாத தேவி உலகை எப்படி காப்பாற்றுவாள் என ஒருவர் கேட்கும் பொழுது அதற்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பதிலுரைக்கிறார் இவ்வாறு: நமக்குத்தான் மதிப்பான பொருள், மதிப்பற்ற பொருள் எல்லாம். இறைவனின் பார்வைக்கு தங்கமும் ஒன்றுதான், தகரமும் ஒன்றுதான், சர்க்கரை பொங்கலும் ஒன்றுதான், கம்பங்கூழும் ஒன்றுதான். பொருள் அதிகம் இருப்பவர் கொடுத்துவிட்டு செல்கின்றார், தேவையுள்ளவர் எடுத்து கொண்டு செல்கின்றார். உன் நகையை வைத்து கொண்டு காளிக்கு என்ன பயன் என்று ராமகிருஷ்ணர் பதிலுரைத்தார். புத்திசாலிகள் எல்லாவற்றையும் சரி தவறு என பிரித்து பிரித்து பார்க்கின்றார்கள். கருணைக்கடலான இறைவனும் எல்லோரையும் ஒன்றாக பார்க்கின்றார். இறைவன் முன் யார் வந்தாலும் போனாலும் இறைவனின் அன்பு, அவரது அமைதி எந்தவித மாற்றமும் பாதிப்பும் இன்றி நிலையாகவே இருக்கிறது. இங்கு நிகழும் எல்லா மாற்றங்களை கடந்து மாறாமல் இருப்பதாலேயே அவர் அப்பாலுக்கும் அப்பால் இருக்கும் பரந்தாமத்தில் இருப்பவர் என நாம் கூறுகின்றோம். காட்சியோடும் கதாபாத்திரத்தோடும் ஒன்றி போய்விடாமல் நான் ஒரு உயிராற்றல், இது வெறும் நாடகம் மட்டுமே என்ற விழிப்புணர்வு வந்துவிட்டால் நாமும் நம் தந்தையாகிய இறைவனைப் போலவே எல்லாவற்றையும் கடந்து எல்லோரிடமும் எப்பொழுதும் அன்பாகவும் அமைதியாகவும் சதா நிலைத்திருப்போம். நாமே ஒரு பேய் படத்தை கோரமாக கண்காது மூக்கெல்லாம் வைத்து வரைந்துவிட்டு பிறகு நாமே அதை பார்த்து பார்த்து பயப்படுவது போலவே வீணான எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் ஒவ்வொரு மனிதரையும் மோசமாக சித்தரித்து வர்ணிக்க வர்ணிக்க எல்லாம் நமக்கு பிறகு பிரச்சனைகளாகவும் கஷ்டங்களாகவும் தோன்ற ஆரம்பிக்கின்றன. இப்பொழுது நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இறைவனின் கண் கொண்டு ஒவ்வொருவரையும் ஒவ்வொன்றையும் பார்ப்போம். இறைவனின் இதயம் கொண்டு ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். படைத்தவனுக்கு தன் படைப்பின் மீது பேரன்பும் பெருமதிப்பும் இருப்பது போலவே நமக்கும் இந்த உலகத்தை காணும் பொழுது உள்ளத்தில் அன்பும் ஆனந்தமும் கரைபுரண்டோடும். நல்லது. நன்றி, வணக்கம்.